இப்போ வரைக்கும் சந்தோஷமா தான் இருந்தோம். அவருக்கு குடி பழக்கம்ன்றது ஒண்ணு இருந்துச்சு. குடிச்சாரு. அவர் ஆரம்பத்திலேயே அவங்க அம்மா வந்து சரி போய் வாங்கிக்கோன்னு சொல்லும் போதெல்லாம் பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி இப்ப அதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிருச்சு.
அவங்ககிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஏதோ நேற்று ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்கோசரம் தான் வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. பதட்டத்தில் தான் போனான்.
குடிப்பார், சலுப்புக்கு குடிப்பாருண்ணா. பசங்கன்னா கொஞ்சம் ஆசை இருக்கும் இல்லைண்ணா, அந்த மாதிரி பீர் குடிக்கிறது குடிப்பாருண்ணா.
என் பையனோட பொருள் அவன் ஞாபகார்த்தமாக அவன் போட்டிருந்த ரெண்டு மோதிரம், அவன் பைக்கு எனக்கு வேணுங்க.
எதுவுமே வேண்டாம் எனக்கு. அவரோட ட்ரெஸ்ஸு, ட்ராஃபி, அவர் ஃபோட்டோஸ் இது மட்டும் நான் வச்சுக்கிறேன். அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
நான் செஞ்சு போட்டதுங்க என் பையனுக்குன்னு, என் பையனுக்குன்னு ஆசையாக செஞ்சு போட்டது. அதே மாதிரி என் பையனோட பொருள், அந்த வீட்டில் இருக்கிற பொருள் பூரா வந்து சேரணுங்க.
அவர் பொருளை முதற்கொண்டு கேட்குறாங்க. எனக்கு அந்த பொருள் எங்கிட்டயாவது இருந்துட்டு போகுது, நான் Rahul நினப்பா வச்சுக்கிறேன். எனக்கு யாருத்தர் கேட்டு வாங்கி கொடுங்க. Rahul எனக்கு எப்படி பழக்கம்னா இன்ஸ்டாகிராம் மூலியமா பழக்கம். மேரேஜ் பத்தி பேசினாங்க, மேரேஜும் ஆச்சு. நம்ம கவுந்தப்பாடி புதுமாரியம்மன் கோயில்ல தான் மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது. எனக்கு வந்து ஜூன் எட்டாம் தேதி தான் கல்யாணம் ஆச்சு. அந்த அந்த ஒன்றரை வருஷத்துல வந்து ஒரு வருஷம்ன்றது மாமியார் வீட்லயே வாழ்ந்துட்டோம். குடும்பமா சந்தோஷ பிரியமா தான் எல்லாருமே வாழ் நல்லா தான் இருந்தோம், நல்லா வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துல மாமியார் வந்து அவர் பண்றதுனால சரி நீங்க நீங்க உங்களோட வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எங்க மாமியாரும் கேட்டாங்க. எங்க வீட்டுக்காரர் அவர் சொன்னதை வச்சு கோயிலையும் போய் கேட்டு, அவருக்கு பக்தி அதிகம், அவர் கருப்புன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். போய் கேட்டு சரி நீங்க தனியா போனீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு சொன்னதுனால, அவருக்கு பட வாய்ப்பெல்லாம் வரும்னு சொன்னதுனால நாங்க தனியா போனோம். நல்லாதான் அங்க போயும் அவருக்கு படம் வரும் படம் வரும்னு சொல்லிதான் நாங்க பார்த்துட்டு இப்-, இப்போ வரைக்கும் சந்தோஷமா தான் இருந்தோம். அவருக்கு குடி பழக்கம்ன்றது ஒண்ணு இருந்துச்சு. குடிச்சாரு. அவர் ஆரம்பத்திலேயே அவங்க அம்மா வந்து சரி போய் வாங்கிக்கோன்னு சொல்லும் போதெல்லாம் பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி இப்ப அதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிருச்சு. குடிச்சு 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 அ-, அ-, அவர் ஒண்ணும் கெட்டெல்லாம் போகல, குடிப்பாரு அவ்வளவுதான். குடிப்பாரு, குடிச்சு புலம்பதான் செய்வாரு, அழுகுவாரு. நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கே இப்படி இருக்கு, எனக்கு எந்த இதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு புலம்புவாரு. அவருக்கு படம்னா ரொம்ப இஷ்டம், வண்டினா அதை விட ரொம்ப இஷ்டம். நல்லா நல் எல்லாத்தையும் நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைக்கிற மனுஷன்தான். ஆனா எல்லாமே என் பக்கம் திரும்பின மாதிரி நான் ஏதோ பண்ண மாதிரி ஆதங்கத்துல எல்லாம் பேசுனாங்க. சரி நீங்க பேசுங்கன்னு நான் அப்ப கூட வாயை திறக்கல. என் சடங்குப்படி பண்ணணும்னு சொல்லி நாங்க சொன்னோம், எரிச்சிடலாம்னு சொல்லி எல்லாமே பேசினோம். எரிச்சா அவருக்கு வலிக்கும் தான், எனக்கும் தெரியும். அவங்க அம்மா பேசுனாங்க தான், பண்ணிடலாம் அந்த இடத்துல. எனக்கு அந்த சடங்குன்னு என் மாமியார் மாமனார் எல்லாரும் நின்னு எனக்கு பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு நான் பேசினேன். சரின்னு சொல்லிட்டு போற வழியில கடைசியா தர்காக்கு போலான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. தர்கால போய் பார்த்தா எல்லாம் முஸ்லீம் முறைப்படி, எங்க மாமனார் ஹிந்து, மாமியார் முஸ்லீம், முஸ்லீம் முறைப்படிதான் பண்ணணும்னு சொல்லி அங்க போயிட்டாங்க. புடிச்சு அழுக கூடாது, கட்டி புடிச்சு அழுக கூடாது, போகும்போது அழுதுட்டே போகக்கூடாது அப்படின்லாம் சொன்னா. ஒன்றரை வருஷம் வாழ்ந்த எனக்கு என்ன பதில் இருக்கு? இப்ப திடீர்னு போனை பண்ணி எனக்கு இந்த ப்ரூஃப் எல்லாம் வேணும், ட்ராஃபி எல்லாம் வேணும், என் பையன் கொடுத்ததெல்லாம் வேணும், என் பையன் வண்டி வேணும்னு கேக்குறாங்களே, நான் எங்க போவேன்?
நான் எங்க போவேன்? அவரை தானே கல்யாணம் பண்ணேன், அவங்க பையனை தானே நான் கல்யாணம் பண்ணேன். ஒரே பையன். என் பையனே போயிட்டான் சாமி, நீ என் கூடயாவது இருன்னு சொல்லி கூப்பிட்டு அணைச்சு அழுதுருந்தாங்கன்னா கூட சரி போ நம்ம பாத்துக்கலாம்னு இருக்கும். என்னை இப்ப எல்லாம் அனாதையாட்ட விட்டுட்டாங்க. ஒரு மூலையில இப்படி உட்காந்துருக்கேன் இருபத்தோரு வயசுல. என் வீட்டுல அதுங்க இருக்காதா? எனக்கு இதுக்கு பதில் வேணும்ல, எனக்கு ஒரு முடிவு வேணும். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. தன்னந்தனியா நின்னுட்டு இருக்கேன். எல்லாம் எல்லாமே போயிட்டாங்க. நான் எங்க போவேன்? அந்த மனுஷன் இருக்க வரைக்கும் என்னை நல்லா பாத்துக்கிட்டாரு, நல்லா பேசினாரு, எல்லாருமே பேசுனாங்க. இப்ப எல்லாம் என்னை ஒதுக்கி உட்கார வச்சிருக்காங்க. எனக்கு ஒரு முடிவு வேணும் உங்ககிட்ட, அதனாலதான் வந்திருக்கேன்.
அவங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க கண்ணு. நான் நேற்றெல்லாம் உடம்பு சரியில்லை கண்ணு, என்னால் முடியல கண்ணு. என் தம்பியெல்லாம் இழுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, அவங்க தனியாக போனது பிடிக்கல, அந்த வீடு சரியில்லையோன்னு ஒரு மனசு வருத்தம், அவ்வளோதான். இதுதான் அவங்க மேலே அவங்க மேலே உள்ள வருத்தம். ஆனால் இந்த பிள்ளைய வந்து சொல்லிச்சு, டாடின்னு தான் கூப்பிடுவா. பிள்ளைய வந்து சொல்லிச்சு, டாடி நம்ம இங்கேயே வந்துடலாம் டாடி, நீங்களும் வந்துருங்க டாடி, அந்த ஊருக்கு போயிட்டு இருக்காதீங்க டாடி, இங்கேயே வந்துருங்க டாடி, இங்கேயே ஒரு வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம் டாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் போச்சு. போன வாரம் வந்து சொல்லிட்டு தான் போச்சு.
அவங்ககிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஏதோ நேற்று ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்கோசரம் தான் வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. பதட்டத்தில் தான் போனான். வேறு எல்லாம் எந்த இதுவும் கிடையாது.
என் பையன் இல்லாமல் நான் இல்லை, அவரு இல்லை. என் பையனை என்னை கட்டி தூக்கி அணைச்சி எனக்கு முத்தம் கொடுக்க முடியல, என் பையனை தூக்கி தொட முடியலங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது சாமி, எனக்கு இருக்குது. ஈடுகட்ட முடியல. என் பையனோட பொருள் அவன் ஞாபகார்த்தமா அவன் போட்டிருந்த ரெண்டு மோதிரம், அவன் பைக்கு எனக்கு வேணுங்க.
சொல்லுங்கள்.
எனக்கு அது வாங்கி கொடுங்க ரெண்டுமே. அது அவன் அடிபட்ட போதும் கொண்டு போகும்போது இருந்துச்சு, இப்போ அது எங்கே இருக்குன்னு தெரில. போலீஸ்கார் பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, அது எங்கள் பையன் ஞாபகமாக எனக்கு வேணுங்க. என் பையன் ஞாபகமாக எனக்கு வேறு எதுவும் இல்லைங்க. என் பையன் ஞாபகமாக அது கேட்குறேங்க. நான் செஞ்சு போட்டதுங்க என் பையனுக்குன்னு, என் பையனுக்குன்னு ஆசையாக செஞ்சு போட்டது இல்லை. அதே மாதிரி என் பையனோட பொருள், அந்த வீட்டில் இருக்கிற பொருள் பூரா வந்து சேரணுங்க. இதாங்க கேட்டுக்கிறேன்.
ஏன்னா ஸ்ட்ரக்சரில் ஏற்றுறப்பெல்லாம் இருந்திருக்கு. அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல கொடுத்துருக்காங்களாட்டிருக்கு. அங்கே கேட்டால் அங்கே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்றுனது ஒரே ஒரு பையன் தான் ஏற்றிருப்பான்ட்டுருக்கு. அவனும் நான் பார்க்கலங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு மட்டும் ஸ்டேஷனில் கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, பெட்டராக இருக்கும்.
வெள்ளி செயின் போட்டிருந்தான், அதெல்லாம் போயிட்டு போகுது. அது நான் வாங்கி கொடுத்தது தான். வெள்ளி செயின் போட்டிருந்தான், எல்லாம் போட்டிருந்தான். ஆனால் அது எல்லாமே போது போயிடுச்சு. நான் செஞ்சு கொடுத்தது அதுவுமே நான் வாங்கி கொடுத்தது தான். அவனுக்கு அந்த மாதிரி பிரேஸ்லெட்டு போட்டிருந்தான், வெள்ளி பிரேஸ்லெட்டு போட்டிருந்தான்.
அவனுக்கு வந்து அந்த ரா- ராசிக்கல் மோதிரமும் அவனுக்கு நான் ஆசையாக செஞ்சு கொடுத்த மோதிரமும், ஆ அதுதான் எனக்கு மெயின். என் பையன் ஞாபகமாக வச்சுக்கோ எனக்கு வேணும். நாங்கள் அதான் கேட்குற மக்கள்கிட்ட, அது எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுங்க.
அந்த பொண்ணு சொத்து கேட்கலையே, நகை வேணும்னு கேட்கலையே, எனக்கு போட்டிருந்த செயின் வேணும்னு கேட்கல, தன்னை ராகுலோட மனைவி அப்படிங்கிற அங்கீகாரம் பண்ணணும்னு தான் கேட்குறாங்க. இறப்பு சான்று, வாரிசு சான்றுல இந்த பொண்ணு பேரை சேர்த்து இந்த பொண்ணு கேட்குற ஒரே கோரிக்கை அதுதான். ஏன்னா தன்னோட கணவர் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்காரு, மெடல் வாங்கியிருக்காரு. அந்த மெடல் வந்து தாய்க்கு பின் தாரன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மெடல், அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே மனைவிக்கு தான் சேரும். நம்ம முறைப்படி இந்த பொண்ணோட தரப்பு கேள்வி என்னன்னா, என்னை தொட்டு கூட பார்க்கறக்கு விடல, நான் வந்து இந்து முறைப்படி அந்த ராகுலை வந்து இறுதிச் சடங்கு பண்ணணும், எரிக்கணும் அப்படின்னு சொல்லி தேவிகாஸ்ரீ தன்னோட கடைசி ஆசையை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அவங்க மாமனார் மாமியாய இந்த பொண்ணை வந்து எந்த இடத்துலையும் தன்னோட மருமகள் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தலை. இந்த பொண்ணுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னு சொன்னால், இறப்பு சான்று, வாரிசு சான்றில் இந்த பொண்ணு பேரை சேர்த்து இந்த பொண்ணு கேட்குற ஒரே கோரிக்கை அதுதான். தன்னோட கணவர் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்காரு, மெடல் வாங்கியிருக்காரு. அந்த மெடல் வந்து தாய்க்கு பின் தாரன்னு தான் சொல்கிறாங்க. அந்த மெடல், அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே மனைவிக்கு தான் சேரும். அப்போ அந்த விஷயத்துலேயும் நாங்கள் அந்த பொண்ணு சொத்து கேட்கலையே, நகை வேணும்னு கேட்கலையே, எனக்கு போட்டிருந்த செயின் வேணும்னு கேட்கல. அது தன்னோட கணவருக்கு வரக்கூடிய எந்த ஒரு பிரதிபலனான பணத்துக்காக அந்த பொண்ணு எதையுமே கேட்கலையே, தன்னை ராகுலோட மனைவி அப்படிங்கிறத அங்கீகாரம் பண்ணணும்னு தான் கேட்குறாங்க.
இருபத்தோரு வயசுல இப்படி உக்காந்துட்டு இருக்கிறேன் நான். என்ன பண்றதுன்னு தெரியாம, யார் எனக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு தெரியல. அவர் பொருளை முதற்கொண்டு கேட்குறாங்க. எனக்கு அந்த பொருள் எங்கிட்டயாவது இருந்துட்டு போகுது, நான் Rahul நினப்பா வச்சுக்கிறேன். எனக்கு யாருத்தர் கேட்டு வாங்கி கொடுங்க. எனக்கு கொடுக்க மனசு வர மாட்டேங்குது.
என்னென்ன பொருள் நீங்கள் எடுத்துன்னு வந்தீங்க?
அவரோட டிராஃபி ட்ரெஸ்ஸு மட்டும்தான் வச்சிருக்கேன் நான். அவரோட நகையெல்லாம் எனக்கு வேண்டாம்,
வேற எதுவும் விலை உயர்ந்த பொருட்கள், நகை, பணம் மாதிரி நீங்கள் எதுவும் ஆனால் எடுத்துட்டு
எதுவுமே வேண்டாம் எனக்கு. அவரோட ட்ரெஸ்ஸு, ட்ராஃபி, அவர் ஃபோட்டோஸ் இது மட்டும் நான் வச்சுக்கிறேன். எனக்கு அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். அவரோட டெத் சர்டிஃபிகேட்ல என்னோட நேம் வேணும், நேம் வரணும். வாரிசு சான்றிதழ்லையும் என்னோட நேம் வரணும். ஏன்னா நான் ஹஸ்பண்டா, அவர் எனக்கு ஹஸ்பண்டா இருக்காரு அப்படின்னா என்னோட ஆதங்கத்துல நான் தான் ஒய்ஃப்ன்றதுக்கு அது ஒண்ணுதான் அடையாளம் இருக்கு. ஏன்னா அவர் எந்த மீடியா லாஸ்ட் டைம் என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம், எல்லாரும் மீடியால வந்து ஒய்ஃபை காமிச்சு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுது, என் ஒய்ஃப் கூட நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை மீடியால காமிக்க மாட்டேன்னு சொன்னாரு. அதனால நான் மீடியாவுக்கு வராம இருந்தேன். இப்போ நானே வந்திருக்கேன் மீடியால. நான் தான் Rahulோட ஒய்ஃபு, என் பேர் தான் தேவிகா ஸ்ரீ. அவர் மீடியால விட மாட்டேன்னு சொன்னது உண்மைதான். நான் என்னை யாருமே இப்போ கண்டுக்கல. எனக்கு அவரோட ட்ரெஸ், அவரோட பொருள் வேணும். அதுக்காக தான் மெயினாக நான் கேட்குறேன். அவரோட இறப்பு சான்றிதழும் வாரிசு சான்றிதழும் அவரோட ட்ரெஸ்ஸு திங்ஸ் அவரோட நினப்பா நான் வச்சுக்கிறேன். எனக்கு அதுக்கு மட்டும் யாராவது சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுங்க. குடிப்பார், சலுப்புக்கு குடிப்பாருண்ணா. பசங்கன்னா கொஞ்சம் ஆசை இருக்கும் இல்லைண்ணா, அந்த மாதிரி பீர் குடிக்கிறது குடிப்பாருங்கண்ணா.
அவகிட்ட சொத்து பத்து கொடுன்னு கேட்கலைங்க. அவ இருக்கிற வீட்டில் அவளுக்கு ஒரு ஓரமாக ஒரு இடம் விட்டிங்கன்னா அவள் இருந்துக்குவா.
நான் இப்போ அவரோட மெடலு ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேங்கண்ணா. என்கிட்ட யாரும் வந்து கேட்க வேண்டாம், நான் கொடுக்கவும் மாட்டேன். யாரு கேட்டாலும் நான் தரமாட்டேன். அது எனக்கு மட்டும்தான் சொந்தம். எங்கள் வீட்டுக்காரர் நினப்பா நான் காலத்துக்கு அதை வச்சு பார்த்துக்கிறேன். எனக்கு அது மட்டும் யாரையும் வந்து கேட்க வேண்டாம்னு சொல்லிடுங்க. நான் தரவும் மாட்டேன். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் தரமாட்டேன்.